வணக்கம். டிவிலே கடந்த ஜோதிடர் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு 12ஆம் இட இரகசியங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசை வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 8668148342 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்த்து 1 year diploma in acupuncture basic Siddha basis சேனலுக்கு மட்டும் போட்டு ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ அங்க தலைப்புக்குள்ள போகலாம். 12ஆம் இட இரகசியங்கள். ஜோதிடத்தில் 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம் அல்லது மறைவு ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இது செலவுகள், இழப்புகள், வெளிநாட்டு வாழ்க்கை, தூக்கம், மோட்சம் மற்றும் தாம்பத்திய சுகம் போன்றவற்றை குறிக்கிறது. 12ஆம் பாவகத்தின் முக்கிய அம்சங்கள் என்று பார்த்தால் விரயஸ்தானம். இது செலவுகள் மற்றும் இழப்புகளுக்கான இடம். ஒருவரின் ஜாதகத்தில் இந்த இடம் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து அவர்கள் எவ்வளவு செலவு செய்வார்கள் என்பதையும் என்னென்ன விஷயங்களில் இழப்பு ஏற்படும் என்பதையும் அறியலாம். மறைவு ஸ்தானம். ஜோதிட சாஸ்திரத்தில் 3, 6, 8, 12 ஆகிய இடங்கள் மறைவு ஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த இடங்களில் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களின் செயல்பாடுகள் மறைக்கப்படும் அல்லது தாமதப்படும் என்று சொல்லப்படுகிறது. வெளிநாட்டு வாழ்க்கை. 12ஆம் இடம் வெளிநாட்டு வாழ்க்கை, பயணம் மற்றும் இடமாற்றம் போன்ற விஷயங்களை குறிக்கிறது. தூக்கம் மற்றும் மோட்சம். இந்த இடம் ஒருவரின் தூக்கம் மற்றும் ஆன்மீக ஈடுபாட்டையும் குறிக்கிறது. தாம்பத்திய சுகம். 12ஆம் இடம் தாம்பத்திய உறவுகள் மற்றும் சுகத்தையும் குறிக்கிறது. ரகசியங்கள் மற்றும் தியாகம் மற்றும் ஆன்மீக முயற்சியையும் குறிக்கிறது. சில நோய்களையும் குறிக்கிறது. ஆன்மாக்களை அறிய உதவும் 12ஆம் பாவகம். மனிதர்கள் கண்ணில் புலப்படாத வேதாங்க ரகசியங்களை உள்ளடக்கி வைத்து இருப்பதுதான் ஜோதிட ரகசிய சூட்சும தத்துவம். ஜோதிடத்தில் லக்கணத்தில் இருந்து தொடங்கி 12 பாவக கட்டங்கள் கூறப்படுகிறது. சந்திரன் நின்ற பாவகத்தை ராசி கட்டமாக சொல்கிறார்கள். லக்கணத்தில் இருந்து 12வது ராசி கட்டத்தை மறைவு ஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. மனித பிறவியில் மனித அறிவுக்கு மீறிய ஏதோ ஒன்று மனிதனுக்காக வேலை செய்து கொண்டு இருக்கிறது என்பதை உணர முடிகிறது. 8ஆம் பாவகம் மரணத்தை சொல்லும். அதே போல 12ஆம் பாவகம் மரணத்திற்கு பின் அந்த ஆன்மா பற்றி சொல்வது. நமது உடலை விட்டு பிரிந்த ஆத்மா மீண்டும் நமது உடலுக்குள் செல்ல கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரை போராடும் என்று சொல்லப்படுகிறது. மீண்டும் இந்த உடலுக்குள் சென்று தங்க முடியாது என்பதை உணர்ந்த பின்புதான் அந்த ஆன்மா உடலை விட்டு வெளியே நிற்கும். கிட்டத்தட்ட 3 நாட்கள் அந்த ஆத்மா உடலை பார்த்து கொண்டே இருக்கும் அல்லது உடலை எரித்த சாம்பலை கரைக்கும் வரை அதனை உற்று நோக்கும். இது ஒரு வகை வேதாந்த ரகசியம். அந்த 3 நாட்களில் அந்த ஆத்மா தான் விரும்பிய அறை, கட்டில், உபயோகித்த பொருட்கள் என்று வீட்டையே சுற்றி வரும் என்பது பிரபஞ்ச ரகசியமாகும். சில ஆன்மாக்கள் மௌனமாக இருந்துவிட்டு செல்லும், சில ஆன்மாக்கள் ஆர்ப்பாட்டம் செய்யும், சில ஆன்மாக்கள் அழுது புரண்டு கொண்டே இருக்கும். இவை யாவும் இந்த 12ஆம் இடத்தின் மூலம் ஜோதிடத்தில் அறியலாம். 12ஆம் பாவகம் தரும் நோய்கள் என்று சொன்னால், ஒருவரது ஜாதகத்தில் 12வது பாவகம் சுத்தமாக இருந்தால் அந்த ஜாதகர் ஆரோக்கியமாக இருப்பார். 12ஆம் இடத்தில் எந்த கிரகத்தில் ஆட்சி, உச்சம், நீசம் இருக்கக்கூடாது. அவ்வாறு இருப்பின் ஜாதகர் அந்த கிரகத்திற்கு உரிய நோய்களால் அவதிப்படுவார்.
அதே போல 12ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் இருந்தால் ஜாதகர் பரம்பரை நோயால் அவதிப்படுவார். 12ஆம் இடத்திற்கு அதிபதியின் திசையும் நடக்கக்கூடாது. இந்த ஜாதகர் வெளிநாடு செல்வார். அங்குள்ள நோய் தாக்குதலுக்கு ஆளாவார். 12ஆம் இடத்திற்கு உரிய அதிபதியே பாதக அதிபதியாக இருந்தால் ஜாதகர் மரணம் அல்லது அதற்கு ஒப்பான கண்டங்களை அடைவார். 12ஆம் இடத்திற்கான அதிபதியுடன் சேர்ந்த கிரகங்களின் திசையும் சுப கிரகங்களானாலும் சரி, ஜாதகர் படாத பாடு படுத்தி எடுக்கும். எந்த நோய் எந்த மருந்தை எடுப்பது என்பதே தெரியாமல் குழம்புவார்கள். 12ஆம் அதிபதியும் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது சேர்ந்து இருந்தாலோ அல்லது இவர்களில் ஏதாவது ஒரு கிரகம் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியோடு இருந்தாலோ அல்லது கிரகங்களின் நட்சத்திர சாரத்தில் நின்றாலோ அந்த ஜாதகர் சொந்த ஊரை விட்டு வேறு இடங்களில் இருப்பார். இவர் செய்யும் வேலைகளின் மூலம் நோய்கள் தாக்கும். எதிர்ப்பு சக்தி குறைவு என்பதால் தொற்று நோய்கள் உடனே தாக்கும். 12ஆம் அதிபதி 12இல் நின்றால் அந்த ஜாதகருக்கு வெளிநாட்டு யோகம் அமையும். வெளிநாடுகளில் தங்கி தொழில் செய்யும் நிலை உருவாகும். இருப்பினும் மூட்டு வலி, முதுகு தண்டு வடவலி, மூல நோய் வரக்கூடும். இரவில் உறக்கம் கெடுவதால் உண்டாகும் நோய்கள் வரும். 12ஆம் அதிபதியை சுப கிரகங்கள் பார்த்தால் வெளிநாடு யோகம், வெளிநாடு தொழில் அமையும். வெளிநாட்டு பணம் சேர்வது, வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டே இருப்பது, முழுமையான தாம்பத்திய சுகம், நிம்மதியான தூக்கம், தூக்கத்தில் தெய்வங்கள் மூதாதையர்கள் வந்து போவது என்று நடக்கும். இதுவே அசுப கிரக பார்வை இருந்தால் சிறைவாசம், குஷ்ட நோய், கண்ணில் புலப்படாத கிருமிகள் தாக்குவதால் வரும் நோய்கள் ஏற்படும். 12ஆம் பாவகத்தில் நிற்கும் கிரகங்களின் பலன்களை என்று பார்த்தோமானால் 12ஆம் பாவகத்தில் சூரியன் என்றால் ஜாதகர் வெளிநாடு சென்று வர வாய்ப்பு கிடைக்கும். மேலும் உடல் நிலையில் ஏதாவது பிணி இருந்து கொண்டே இருக்கும். 12ஆம் இடத்தில் சந்திரன் நின்றால் ஜாதகருக்கு ஜலதோஷம், வலிப்பு நோய், மூட்டுவாதம், கணையம், நெஞ்சு எரிச்சல், வாயு தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். உடலை பற்றி எப்போதும் கவலை இருந்து கொண்டே இருக்கும். செவ்வாய் 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் ஜாதகர் மனதில் நிம்மதியற்ற மனநிலை இருக்கும். உடல் சூடு, வேனில் கட்டிகள், சிலந்தி கட்டிகள், மூல நோய்கள் வரும். கால்களில் காயம், வெட்டுப்படுதல், தோல் அரிப்பு தோன்றும். 12ஆம் இடத்தில் புதன் என்றால் ஜாதகரின் புத்தி கெட்ட வழியில் சென்று பணத்தை செலவு செய்வார். தனக்கு வரக்கூடிய நோய்களுக்கு தானே காரணமாக இருப்பார். ரத்தம் விஷத்தன்மை அடைவது, கால்களில் இரத்த ஓட்டம் சரியில்லாமல் போவது போன்ற நோய்களும் வரும். 12ஆம் இடத்தில் குரு இருந்தால் ஜாதகர் உடல் பருமன் கூட அவருக்கு ஒரு வகை நோயாக தெரியும். வெளிநாடு செல்வார், பணம் பொருள் சேர்க்கை உண்டு. ஆனால் எந்த நேரமும் ஏதாவது வலி இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு திருமண தாம்பத்திய உறவில் நாட்டமே இருக்காது. 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் ஜாதகர் நல்ல உடல் ஆரோக்கியமாக இருப்பார். தீராத பாலுணர்வு கொண்டவராக இருப்பார். உடலை கெடுக்கும் போதை வஸ்துகளுக்கு அடிமையாவார். இவரது மனமே பாதி நோய்களுக்கு காரணமாக இருக்கும். 12ஆம் பாவகத்தில் சனி இருந்தால் ஜாதகருக்கு மிகவும் கஷ்டமான வாழ்க்கை உண்டாகும். உடம்பில் பித்தம், மூலம் நோய், பாதங்களில் எரிச்சல், பாதிப்பு என்று எந்த நேரமும் ஏதாவது நோய் உடலை வருத்தி கொண்டே இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அமையும். 12ஆம் இடத்தில் ராகு இருந்தால் ஜாதகருக்கு சிறிது யோகம் என்றாலும் எதுவும் எளிதில் நடந்து விடாது. வெளிநாடு செல்லவும் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கவும் சூழல் உருவாகும். உடலில் இரத்த குறைவு, பாத வெடிப்பு, பாத புண்கள், பருவகால நோய்கள் உண்டாகும். 12ஆம் இடத்தில் கேது இருந்தால் ஜாதகர் இந்த உலகில் உள்ள அனைத்து சுக துன்பங்களையும் அனுபவிப்பவராக இருப்பார். இளமை காலத்திற்கு மேல் பெரும் பணம் சம்பாதிக்கும் பாக்கியம் கிட்டும் என்றாலும் உடலில் நோய்களை போக்க போதிய அக்கறை காட்ட மாட்டார். உடலில் நோய்கள் எதிர்ப்பு சக்தி குறைவாகவே இவருக்கு இருக்கும். தங்கள் ஜாதகங்களில் 12ஆம் இடத்தில் என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்கிறது, எந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் தங்கள் மாற்றம் செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.